Hello friends, welcome to our channel. Daily என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு யோசனையாக இருக்கும். ஒரு நாள் இந்த மாதிரி குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாமா? முதல்ல சேனைக்கிழங்கு ஒரு 400 கிராம் அளவுக்கு நல்லா மண் போக கழுவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி சேர்த்துக்கோங்க. ஒரு 4 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம், பேஸ்ட் மாதிரி இருக்கட்டும். இன்னொரு பாத்திரத்தில் நான் வந்து ஒரு மண் பாத்திரம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு எதை யூஸ் பண்ணுவீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு பல் பூண்டு மட்டும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் அந்த நிறம் மாதிரி வந்ததும் அதுக்கப்புறமா நம்ம தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், மல்லித்தூள் வந்து நீங்கள் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கோங்க. குழம்புத்தூள் தனித்தனியாக நான் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் ஒரே குழம்பு பொடியாக வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து காரம் கம்மியாக சேர்க்குறதுனால தனித்தனியாக வச்சுருப்பேன். நான் அதனால் கம்மியாக மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். கூடவே அரைச்ச தேங்காயும் சேர்த்து லேசாக 2 வதக்கு வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம் தேங்காய் வதக்க வேண்டாம். கூடவே புளித்தண்ணி, அப்புறமா தேங்காய் அரைச்ச தண்ணி, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்மளுக்கு கிழங்கு வெந்திருக்கான்னு பார்த்துடலாம். ரொம்ப நீங்கள் வேக விட்டுட்டிங்கன்னா ஒரு மாதிரி வழுவழுன்னு ஆயிரும் கிழங்கு. அதனால் 4 4 விசில் வந்தோடனே கிழங்கு ஆஃப் பண்ணிடலாம். கூடவே ஒரு முருங்கைக்காவும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் குழம்புல. முருங்கைக்காய் சேர்க்கும்போது குழம்பும் நல்லா மணமாக இருக்கும். இப்போ கிழங்கையும் கட் பண்ணி குழம்போடு சேர்த்தாச்சு. நம்ம தேங்காய் எல்லாமே சேர்த்துட்டோம். இன்னும் உப்பு மட்டும் சேர்க்கணும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொஞ்சம் திக்காகணும். குழம்பு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்தளவுக்கு திக்காயிருங்க. உங்களுக்கு இன்னும் திக்காக வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் கொதிக்க விடலாம். எனக்கு இது போதும். இன்னும் கொஞ்சம் இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் திக்காகும் குழம்பு. அப்புறம் இன்னொரு கடாயில் கொஞ்சமாக குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம் குழம்புக்கு. இந்த தாளிப்பு எடுத்து குழம்புல சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. குழம்பு வாசமாக இருக்கும், நல்லா இருக்கும் இந்த மாதிரி கடைசியில் தாளிக்கும் போது. இப்போ நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கூட்டு பொரியல் எது கூட வேணாலும் சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். செமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Thank you.